பாக்கியலட்சுமி சீரியல் டுடே எபிசோட் என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். அந்த போலீஸ் வந்து கேட்டுட்டு இருக்காங்க, அமிர்தா உன்னுடைய முடிவு என்னன்னு சொல்லுன்னு சொல்லிட்டு சொன்னதும் அமிர்தா வந்து சொல்லிடுறாங்க, எனக்கு என்னுடைய வாழ்க்கைனா அது என்னுடைய எழில் மட்டும்தான், வேற யாரும் என்னுடைய வாழ்க்கை கிடையாதுன்னு சொல்லிட்டு அமிர்தா சொன்னதை கேட்டதும், இங்க பாரு, இதுக்கு மேலே ஏதாவது அவகிட்ட வந்து பிரச்சனை பண்ணினா உனக்கு அவ்வளோதான் மரியாதை, நடக்கிறதே வேறன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே கோவப்படுறாங்க. சார் உங்களை கூட்டிட்டு வந்ததுன்னா ஆனால் நீங்க எனக்கு சப்போர்ட் பண்ணாம ஏன் இப்படி பண்றீங்கன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அந்த பொண்ணோட மனசை பத்தி நீ கொஞ்சமாவது நினைச்சு பார்த்திருந்தியா, எதுக்காக இப்படி பண்ணேன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே கோபப்படுறாங்க. உடனே வேற வழி இல்லாம என்ன பண்றதுன்னு தெரியாம ஒரு பக்கம் ரொம்ப ரொம்பவே டென்ஷன்லயும் வந்து அங்க இருந்து பாத்தீங்கன்னா கணேஷ் கிளம்பி போயிடுறாங்க. அப்ப போலீஸ் வந்து ஃபோன் நம்பர் கொடுத்துட்டு போறாங்க. இங்க பாருமா, ஒருவேளை அவன் இது ஏதாவது பிரச்சனை பண்ணா உடனே நீ என்கிட்ட சொல்லுன்னு சொல்லிட்டு அவங்க வந்து நம்பர் கொடுத்துட்டு போயிடுறாங்க. உடனே எழில நினைச்சு ரொம்பவே சந்தோஷத்துல இருக்காங்க. அடுத்ததான் நம்ம கோபியோட ட்ராக்கை காட்டுறாங்க. கோபி வந்து அவங்களுடைய பிஸ்னஸ் வந்து ரொம்ப ரொம்பவே லாஸா இருக்கிறதுனால ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப கோபியோட பிஏ வராங்க. பிஏ வந்ததுமே வந்து என்ன நடந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு கேட்டதும் ரொம்ப லாஸ் ஆயிடுச்சு, நம்ம ஆஃபீஸ்ல இருக்க எல்லா ஸ்டாஃபுமே அவங்க கிளம்பி போயிட்டாங்கன்னு சொன்னதும் உடனே கோபி பயங்கரமா ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. சரி நான் ஸ்டாஃப் எல்லாரையும் பார்க்கலன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அப்போ கோபியோட ஃப்ரெண்டு வராங்க. கோபியோட ஃப்ரெண்டு வந்து என்னாச்சுடா கோபின்னு சொல்லிட்டு கேட்டதும் எனக்கு என்ன சொல்றது என்ன பண்றதுன்னு எதுவுமே தெரியல, இந்த கம்பெனியால நான் எவ்வளோ வந்து எவ்வளவோ பண்ணியிருக்கேன், என் குடும்பத்தை ரன் பண்ணியிருக்கேன், வீடு கட்டியிருக்கேன், இவ்வளோ விஷயம் பண்ணியிருக்கேன், கடைசியில என்னுடைய எம்ப்ளாயிஸ்க்கு நான் எதுவுமே பண்ண முடியாம இப்படி ஆயிடுச்சேன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. சரி விடுடா பாத்துக்கலான்றாங்க. இதை வீட்டில் இருக்கவங்க எல்லார்கிட்டையும் நான் எப்படி சொல்ல போறேன், ராதிகா இதை எப்படி எடுத்துக்க போறா, இது எதுவுமே எனக்கு புரியலன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. எல்லாம் ஒரு நாள் நல்லபடியா நடக்கும், வீடு பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு இருக்கும்போது அங்க இருக்க எம்ப்ளாயிஸ் கிட்ட எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. நான் இப்படி பேசிட்டேனே இப்படி நடந்துக்கிட்டேன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே ஃபீல் பண்ணி எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. உங்களுக்கு எப்படி நான் வந்து என்ன சொல்றதுன்னே தெரியல, தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடுங்க, உங்களுக்கு பிடிச்ச வேலையா நீங்க வேற வேலையை தேடிக்கோங்கன்னு சொல்லிட்டு சொன்னதும் ரொம்ப ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்ததா நம்ம எழில் வந்து அம்மா உனக்கு ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்க ஒரு இடம் வந்திருக்குனதும் உங்க வாழ்க்கை எப்படி இருக்க, நான் ரெஸ்டாரண்ட்டை பத்தி யோசிக்கிற நிலைமையில இல்லைன்றாங்க. அம்மா அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சரியாயிடும், இது உன்னுடைய கெரியர், இதுல ஏன் நீ வந்து ஸ்பாயில் பண்ற, நம்ம ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கிறது ஆரம்பிக்கிறதான்னு சொல்லிட்டு எழில் சொல்றாங்க. தாத்தாவும் சொல்றதுனால பாக்கியா இதுக்கு ஒத்துக்கிட்டாங்க. பாக்கியா புதுசா ஒரு பிசினஸ் தொடங்குறாங்க. ஆனா நம்ம கோபி வந்து பிசினஸ் இருக்கிறதையும் மூடுறாங்க. இது கோபிக்கு தெரிஞ்சா எந்த மாதிரி ஃபீல் பண்ணுவாங்கன்றத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம்.